ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுமை காத்து கொண்டு இருங்கள். எதுவுமே வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் குழப்பத்திலேயே ஆழ்ந்திருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி என்ற ஒன்றை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய தவறாக இருந்தாலும் பெரிய பெரிய தவறாக இருந்தாலும் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலேயும் சரி செய்வேன். பிடிவாத எண்ணங்கள் உங்களிடம் இருக்கிறது. அதை நீங்கள் சொல்லிதான் தெரிய வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? எனக்கு நல்லது நடக்குமா, எனக்கு யோகமான விஷயங்கள் நடக்குமா என்று நினைக்கிறீர்கள். அந்த மாதிரி நினைப்பதே முதலில் தவறுதானே. தெய்வத்தை வணங்கி விட்டு எனக்கு இது நடக்குமா அது நடக்குமா என்று கேள்விக்குறியோடு இருப்பதே மிகப்பெரிய தவறுகள் தானே. கண்மணி, யோசித்து முடிவெடுங்கள். எதுவாக இருந்தாலும் முதலில் யோசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் 1000 விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்குமான ஒரு போராட்டத்தில் இருக்கிறீர்கள். இந்த விஷயம் எனக்கு நல்லதாக அமையுமா, அந்த விஷயம் எனக்கு நல்லதாக அமையுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைப்பது, போராட்டங்களை விட்டுவிட்டு நமக்கு என்றும் நல்லதே நடக்கும், நமக்கு என்றும் வாழ்க்கையில் சிறந்ததாகவே அமையும் என்பதை மட்டும் நினையுங்களேன். எத்தனையோ விஷயங்கள் மாறும். சிறப்பான ஒரு விஷயம், சிறப்பான ஒரு நற்காரியங்கள் அனைத்தும் நடந்தே தீரும். வெறுப்பு என்ற ஒன்று வாழ்க்கைக்குள் இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வலி வேதனைகளை கொடுக்கும். அதனால்தான் நான் அடிக்கடி உங்களிடம் சொல்வேன், வெறுக்காதீர்கள். எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் வெறுப்பதற்காக அல்ல, எல்லாமே இங்கு சந்தோஷமாக அமைப்பதற்காக மட்டுமே தான் உள்ளது என்பதை நான் அடிக்கடி உங்களுக்கு கூறியிருக்கிறேன். இங்கு எல்லாருமே சரிதான், எல்லாருடைய வாழ்க்கையிலும் சரிதான், ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கும். எல்லாருமே இங்கு வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பித்து விட்டார் இந்த பூமியில் யாராலும் நிம்மதியாக இருக்க இயலாது. அடிக்கடி நான் உங்களை வந்து சந்திப்பதற்கான காரணங்கள் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுடைய மனதளவில் சோர்ந்து போக விடக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகும் விஷயங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் சோர்ந்து போகவே மாட்டீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் நடக்க போகும் விஷயத்தை முன்கூட்டியே உங்களிடம் விளக்கமாகவும் நான் கூறுகிறேன்.
இங்கு எதிர்பார்த்த அத்தனை காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை காரியங்களும் ஒவ்வொன்றாக நடக்கும், அரங்கேறும். நீங்கள் பிடிவாதம் பிடித்த பிள்ளைகள் என்று எனக்கு தெரியாதா என்ன? நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை எப்படியாவது செய்து விடுவீர்கள், எப்படியாவது அந்த விஷயத்தை நடத்துவீர்கள். எனக்கு எல்லாமும் தெரியும். அதனால் எவ்விதத்திலேயும் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நிச்சயமாக அனைத்தும் கடந்து போகும். அனைத்தும் வாழ்க்கையில் நிம்மதியாக மாறும். யோகங்கள் மற்றும் மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நம் வாழ்க்கையில் வந்து சேரும் என்று நம்புங்கள். தேவைப்படும் அனைத்தும், அதாவது யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் நம் வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தை செய்வதற்கு நிற்கிறார்கள் என்பது அனைத்தும் இப்பொழுது உனக்கு புரியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்றை நான் கொடுக்கும் பொழுதுதான் அனைத்தையும் உன்னால் புரிந்து கொள்ளவே முடியும். நான் இப்பொழுது உனக்கு கஷ்டத்தை கொடுத்தேன். அப்பொழுதுதான் எல்லோரையும் பற்றி நீ புரிந்து கொண்டாய். எனக்கு அது நன்றாக தெரியும். கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதுதான் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தை எல்லாம் செய்கிறார்கள், என்னென்ன விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற்றுவதற்காக நிற்கிறார்கள் என்பது அனைத்தையும் புரிந்து கொண்டாய். தங்க பிள்ளையே, யோசி. நான் சொல்வது அனைத்தும் என்ன என்ன என்பதை யோசி. நான் எதையுமே இங்கு அலட்சியமாகவோ இல்லை தேவையில்லாமலோ கூறவே மாட்டேன். உன்னை பார்த்து நான் ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறேன் என்ற பட்சத்தில் நீயே புரிந்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நம் வாழ்க்கையில் நடக்க போகிறது. அதனால்தான் நம்மிடம் வந்து வாராகி தாய் இவ்வளவு தூரம் பேசுகிறாள் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். அலட்சியத்தை எப்பொழுதும் காட்டாமல் நிம்மதியோடு இருந்து வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் திருப்தியாக பிடித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் இந்த வாராகி உங்களோடு தான் இருப்பேன். ஓ ஜெய் வாராகி.